Hello friends, welcome to Haniris Kitchen. இன்றைக்கி நம்ம பார்த்திங்கன்னா ஒரு எக்கை வச்சு ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் செய்ய போகிறோம். ஒரே ஒரு எக்கு தான் இருக்குது. அதை நல்லா பீட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். அந்த தண்ணி நல்லா கொதி வந்ததும் இந்த முட்டையை அதில் வச்சு நல்லா வேக விடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே நல்லா முட்டை வெந்துடும். இதுக்கப்புறமா நம்ம இந்த முட்டையை எடுத்து பார்த்தோம்னா சூப்பரான ஒரு கன்சிஸ்டன்சி வந்திருக்கும். இதை நம்ம அப்படியே வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். முட்டை பீட் பண்ணும் போதே ஒரு துளி வந்து உப்பு போட்டுக்கோங்க. இப்போ இந்த முட்டையை எல்லாத்தையுமே இந்த மாதிரி கட் பண்ணி இதை நம்ம எடுத்துக்கலாம். பார்க்குறக்கே வந்து பன்னீர் மாதிரி இருக்கும். ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்களும் உங்கள் குழந்தைக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா லஞ்ச் பாக்ஸ் காலியாக தான் வரும். இப்போ வந்து ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அந்த எண்ணெய் நல்லா காஞ்சதும் நம்ம நைஸாக கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு நைஸாக கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயம். இது நம்ம ஒரு முட்டை போட்டு செய்கிறங்காட்டி இந்த அளவு, உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அது கூடயே ஒரு பச்சை மிளகாய் நீளமாக கீறி போட்டுக்கிறேன். அது கூடயே கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. இது எல்லாமே நல்லா வதங்கினதுக்கு பின்னாடி நம்ம மசாலா பொருளை சேர்த்துக்கலாம். இப்போ வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் தேவையான அளவு மிளகாய்த்தூள், அதுக்கப்புறமா கரம் மசாலா தூள், இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா இதை நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கோங்க. இது நல்லா வதங்கினதுக்கு பின்னாடி இது கூடயே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க அந்த முட்டையும் சேர்த்துக்கலாம். இப்போ லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். இதுக்கப்புறமா நம்ம வந்து பாருங்கள், இந்த மாதிரி க்யூப்ஸாக கட் பண்ணி வச்சுருக்க முட்டையை இது கூட சேர்த்துக்கலாம். இந்த முட்டை மாதிரியே தெரியாது, பன்னீர் மாதிரி தான் இருக்கும். நீங்கள் இது கூட சேர்த்ததுக்கு பின்னாடி உடையாது. ஒரு நல்லா ஒரு கலரு கலரி விட்டுட்டு அந்த மசாலா பூரா அந்த முட்டையில் படுற மாதிரி நல்லா கலரி விடுங்க. அந்த முட்டை லைட்டாக வந்து அதில் வந்து நல்லா வதங்கணும். அப்போ அந்த முட்டை வந்து உடையாமல் இருக்கும். அந்த க்யூப்ஸ் அப்படியே இருக்கும். பார்க்குறக்கு பன்னீர் மாதிரியே இருக்கும். பாருங்கள், இதே மாதிரி தான் இருக்குது, உடையலை. இப்போ நம்ம வந்து இது கூட தேவையான அளவு ரைஸை சேர்த்துட்டு அதை நல்லா வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு கலரி விடலாம். தேவையான அளவுக்கு வந்து ரைஸ் சேர்த்தாச்சு. இப்போ இதை நல்லா கலரி விட்டுக்கலாம். நல்லா கலரி விட்டதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு பன்னீர் ரைஸ் மாதிரியான ஒரு முட்டை ரைஸ் ரெடி ஆயிரும். இது கூட நம்ம தேவையான அளவுக்கு கொத்தமல்லி இலைகளை தூவி சூப்பராக பரிமாறலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். லஞ்ச் பாக்ஸ்க்கு இதை கொடுத்து விட்டா சைட் டிஷ்ஷுன்னு ஒன்று செய்ய தேவையில்லை. சூப்பராக ரெண்டு நிமிஷத்தில் இந்த டிஷ்ஷை சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடலாம். பத்தே நிமிஷத்தில் குயிக்காக இந்த டிஷ்ஷை செஞ்சு முடிச்சுட்டு பேக் பண்ணி அமுச்சு விட்டுறலாம். பாருங்கள், ரொம்பவே வாசனையாகவும் இருக்குது. அதே சமயத்தில் முட்டையாக இது அப்படின்னு கேட்குற அளவுக்கு இருக்கும். இந்த முட்டைன்ற யாருமே சொல்ல மாட்டாங்க. அந்த அளவுக்கு இந்த க்யூப்ஸ் வந்து உடையாமல் அப்படியே இருக்குது.
இதே நம்ம முட்டை சாப்பாடு செஞ்சும்போது அது வந்து தூள் தூளாக ஆயிடும். ஆனால் இந்த மாதிரி இருக்கும்போது பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த டிஷ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ரசித்து சமைப்போம், ருசித்து சாப்பிடுவோம். Thanks for வாட்சிங்.